கோழி தன்னுடைய குஞ்சுகளை பொரிக்கிறதுக்கு எத்தனை நாள் எடுக்கும்? அதே மாதிரி ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான விட்டமின் சத்து எது? இது மாதிரியான பொதுவான விஷயங்கள் பற்றியுமே நமக்கும் தெரியாது. அந்த வகையில ஒரு கோழி தன்னுடைய குஞ்சை பொரிக்கிறதுக்காக இருபத்தி ஒரு நாட்கள் எடுத்துக்கொள்ளுமா? அதே மாதிரி ஆரஞ்சு பழத்துல அதிகமாக இருக்கக்கூடிய சத்தாக இருக்கிறது விட்டமின் சி சத்தாம். அதே மாதிரி பிரகாசமான ஒளியுடன் எரியும் தனிமமாக இருக்கிறது மக்னீசியம். பயோரியா அப்படிங்கிற வியாதியால பாதிக்கப்படும் போது உடலுடைய எந்த பகுதி முதல்ல பாதிக்கப்படும்? அந்த வகையில நம்முடைய பற்கள் தான் முதல்ல பாதிக்கப்படுமா? நமக்கு வழங்கக்கூடிய போலியோ தடுப்பு மருந்துகளை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தா ஜோனல் சால்க் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடித்திருக்கிறாரு. நைட்ரஜன் வாயுவை கண்டுபிடித்தவராக இருக்கிறவர் டேனியல் ரூதர்போர்ட் அப்படிங்கிறவர் தான் நைட்ரஜன் வாயை கண்டுபிடித்திருக்கிறாரு. பால்ல இருக்கக்கூடிய கலப்படத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய கருவி தான் பால்மானியாம். எக்ஸ் கதிர்களை பயன்படுத்தி எந்த நோயை குணப்படுத்த முடியும்? புற்றுநோயை தான் எக்ஸ் கதிர்களை பயன்படுத்தி குணப்படுத்த முடியுமா?